இருக்காங்க. அதனால சிவனும் சக்தி ரெண்டும் சேர்ந்ததுதான் முருகன். அதனாலதான் முருகனுக்கு வந்து அவ்வளோ எ- எந்த கடவுளுக்குமே இல்லாத ஒரு சக்தியும் அந்த பவரும் வந்து முருகனுக்கு. ஏன் இந்த கந்த சஷ்டி வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா கந்த சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பிறக்கும்? அது ஏன் அப்படி காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சஷ்டி பாராயணத்துலேயே வரும். அந்த முப்பத்தாறு முறை ஒரு நாளைக்கு நம்ம படிக்கும்போது முருகனே அப்படிதான் வந்து பிறக்கிறாராம். ஏன்னா அவர் வந்து ஆறு முகத்துல வந்து பிறக்கிறாரு. அதனால தான் அந்த ஆறு நாள் அந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த ஏழாவது நாள் வந்து நம்ம முடிக்கிறது கடைசி நாளை. அந்த ராஜகனி பத்தி என்கிட்ட நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக சொல்றேன். முக்கியமா குழந்தை இல்லாதவங்க அந்த எலுமிச்சம்பழம் வந்து அபிஷேகம் ஆனதுக்கப்புறம் உங்க கையில கொடுப்பாங்க ஒவ்வொருத்தரா. அதை நாலா வெட்டிட்டு அங்கேயே கட் பண்ணி அங்கேயே கடிச்சு சாப்பிட்றணும். அதை வந்து தாய்மார் மட்டும்தான் சாப்பிடணும், ஜென்ஸ் சாப்பிட தேவையில்லை. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடாது. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க அந்த கனி வாங்கும்போது இங்கேயே சாப்பிட்றணும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறவங்க முழுசாவே கனி வாங்கிட்டு போய் நீங்க பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். முக்கியமா நீங்க தொழில் செய்யற இடத்துல, ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தோட கண்ணும் படும். அதனால நமக்கு வியாபாரம் வந்து கம்மியாகும். சில பேர் நமக்கு ஆகாதவங்க ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால வியாபாரம் செய்யற இடத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்புறமா வந்து தொழில் செய்கிற இடத்துல, அஹ், அப்புறம் இந்த வீடு வந்து நீங்கள் மனைக்கு கால் போட்டிங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் கால் போடுற இடத்துல வச்சிங்கன்னா சீக்கிரமாக பில்டிங் வந்து கிடுகிடுன்னு ஆயிடும், எந்த ஒரு தடையும் இல்லாமல். அதனால இந்த எல்லாருமே எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போகலாம். முன்னால் அங்கே டோக்கன் போட்டுட்ருக்காங்க, வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு மணிக்கு மேலே தான் அதுக்காக வர்ற கூட்டம் ஃபுல்லாக வரும். அதனால முன்னாலேயே டோக்கன் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.